முருகப்பெருமானின் மூல மந்திரம் என்று நாம் சொல்வது சரவணபவ. இந்த மந்திரத்தை முறையாக நாம் கூறினால் இந்த பிறவி மட்டுமல்லாமல் நம்முடைய ஏழு ஏழு பிறவிகளுக்கும் அதை தாண்டி முருகனின் திருவடியை அடைவதற்கும் இந்த சரவணபவ மந்திரம் உதவி புரியும். முதலில் சரவணபவ என்ற முருகர் மந்திரத்தை சரவணபவ சரவணபவ என்று 6 முறை சொல்ல வேண்டும். சரவணபவ மந்திரத்தை உச்சரித்தால் சர்வமும் வசமாகும். சரவணபவ என்ற மந்திரத்தின் முதல் எழுத்தான ச என்ற எழுத்தை பின்னாடி சேர்த்தால் அது ரவண பவச ரவண பவச ரவண பவச என்று 6 முறை சொல்ல வேண்டும். ரவண பவச மந்திரத்தை நாம் உச்சரித்தால் நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பொருளும் நம்மை வந்து சேரும். ரவண பவச என்ற மந்திரத்தின் முதல் எழுத்தாகிய ரா என்ற எழுத்தை பின்னால் சேர்த்தால் அது வனப வசர வனப வசர வனப வசர என்று 6 முறை சொல்ல வேண்டும். வனப வசர மந்திரத்தை உச்சரித்தால் நமக்கு தெரிந்த மற்றும் மறைமுகமாக நமக்கு இருக்கும் எதிரிகள் என்று அனைத்து வகையான எதிரிகளையும் நம்மால் வெல்ல முடியும். வனப வசர என்ற மந்திரத்தின் முதல் எழுத்தாகிய வா என்ற எழுத்தை பின்னால் சேர்த்தால் அது நபவ சரவ நபவ சரவ நபவ சரவ என்று 6 முறை சொல்ல வேண்டும். நபவ சரவ மந்திரத்தை உச்சரித்தால் நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் அந்த நோய்கள் அகன்றுவிடும். நபவ சரவ என்ற மந்திரத்தின் முதல் எழுத்தான நா என்ற எழுத்தை பின்னால் சேர்த்தால் அது பவ சரவண பவ சரவண பவ சரவண என்று 6 முறை சொல்ல வேண்டும். பவ சரவண மந்திரத்தை உச்சரித்தால் நாம் செய்யும் தொழிலில் நமக்கு சிறந்த ஞானத்தை முருகப்பெருமான் அருள்வார். பவ சரவண என்ற முருக மந்திரத்தின் முதல் எழுத்தான பா என்ற எழுத்தை பின்னால் சேர்த்தால் அது வசர வனப வசர வனப வசர வனப என்று 6 முறை சொல்ல வேண்டும். வசர வனப மந்திரத்தை உச்சரித்தால் நமக்கு முக்தி நிச்சயம் கிடைக்கும். சரவணபவ ரவண பவச வனப வசர நபவ சரவ பவசரவண வசரவனப என ஒவ்வொன்றையும் 6 முறை சொன்னால் 36 வரும். இப்படி சொன்னால் 5 நிமிடத்திலேயே சொல்லிவிடலாம். கந்தசஷ்டி கவசத்தை 36 முறை சொன்ன பலன்கள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.